எப்போதுமே கோயிலுக்கு போகும்போது கை வீசிட்டு போகாதீங்க. ஏன்னா தான் ஒரு வீடியோ தகவலாகத்தான் கொடுக்குறேன். ஆனால் சொல்லும் போது எனக்கு ஏதோ ஒரு நல்ல நேர்மறை அந்த தீர்த்தத்தை குடிக்கணுமே தவிர தலையில தேய்ச்சிக்க கூடாது. ஏன்னா அருட்பெரும் ஜோதி குருஜி, பெருமாள் கோயில்ல பெருமாளை எப்படி தரிசனம் செய்வது? இதற்கு பெரியவங்க நிறைய பாடல்கள் மூலமாக கொடுத்துருக்காங்க. நான் ஒரு எளிய வழிமுறையை உங்களுக்கு சொல்றேன். எனக்கு தெரிந்த வழிமுறை, நான் வழிபட்டுட்டு இருக்கக்கூடிய வழிமுறையை சொல்றேன். கடைபிடித்து பாருங்க, நல்லது நடக்கும். இது அனுபவ முறை. அதனால பெரியவங்க யாராவது பார்த்தா குறை காண வேண்டாம். ஆனா பெருமாள் கோயில பெருமாளை இப்படித்தான் தரிசனம் செய்யணும். எப்போதுமே கோயிலுக்கு போகும்போது கை வீசிட்டு போகாதீங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள் நமக்கு வாரி வாரி அள்ளி அள்ளி வழங்குவாங்க. அதனால கோயிலுக்கு போகும்போது ஒரு பூக்களையோ அல்லது சிறு கற்கண்டுகளையோ அல்லது ஏதோ ஒரு சின்ன விஷயத்தையாவது கோயிலுக்கு தீபத்திற்கான எண்ணெயாவது வாங்கிட்டு போறது நல்லது. ஏன்னா இதை வாங்குறதுனால நீங்க வாங்க கடைக்காரங்களுக்கு அன்றைய உணவாக அது மாறும். அது ஒன்று. ரெண்டாவது, கோயிலுக்குள்ள போகும்போது முதல்ல கோபுரத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. கோயிலுக்குள்ள போகும்போது முதல்ல ரைட் காலை எடுத்து வச்சுட்டு தான் உள்ள என்ட்ரி ஆகணும். எப்போதுமே உள்ள போகணும்னா பலிபீடத்துக்கிட்ட நின்று உங்களோட எதிர்மறைகள் எல்லாமே அங்கே விட்டுட்டு என்னையே இங்கே சமர்ப்பிக்கின்றேன், என்னை ஆசீர்வாதம் தாருங்கள் பெருமாளே என்று வேண்டிக் கொண்டு கொடிமரத்துக்கிட்ட தான் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய கருடாழ்வார்கிட்ட தான் உங்களோட சங்கல்பங்கள் வேண்டுதல்களை வைக்கணும். அப்படி மனமாற உங்களை வேண்டுதலை வச்சுட்டீங்கன்னா கருடாழ்வார் பெருமாளோட பெரிய திருவடி வாகனமா இருக்கிறவர் நேரா அவரோட திருவடிக்கு எடுத்துட்டு போவார். ஸோ கருடாழ்வார்கிட்ட நின்று நமஸ்காரம் பண்ணி அவரோட திருவடியை பார்த்து அவரோட பாதத்தை பார்த்து வணங்கி உங்க வேண்டுதலை சொல்லிட்டு அப்புறம் முழுசா கருடாழ்வார்கிட்ட வேண்டுதலை சொன்னதுக்கு அப்புறம் அங்க இருந்து பெருமாள் கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கருடாழ்வார்கிட்ட சொன்னாவே பெருமாள்கிட்ட போயிடும். ஸோ சொல்லிட்டு கோயிலுக்குள்ள போகணும். அப்படி போகும்போது முதல்ல அது ரங்கநாதராக இருந்தாலும் சரி, நின்றவராக இருந்தாலும் சரி, நடந்தவராக இருந்தாலும் சரி, எழுந்து நிற்பவராக இருந்தாலும் சரி, அல்லது படுத்து கொண்டிருப்பவராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அதான் சொல்லுவாங்க, உலகளந்த பெருமாள் நடக்கிற மாதிரி இருப்பார், நின்றவர் நம்ம திருப்பதி ஏழுமலையான், படுத்திருப்பவர் நம்ம ரங்கநாதர்னு சொல்லுவாங்க. அதன்படி யாராக இருந்தாலும் பெருமாள் எந்த ரூப பெருமாளாக இருந்தாலும் சரி, முதல்ல அவரோட திருவடியை பார்த்து தான் நீங்க நமஸ்காரம் பண்ணணும். அதற்கப்புறம் அவரோட ஆசீர்வாதம் தரக்கூடிய கை, நமக்கு ஆசியை கொடுக்கக்கூடிய அருளை கொடுக்கக்கூடிய இந்த சொர்ண கையை பார்க்கணும். இந்த சொர்ண கை ரெண்டு கையையும் பார்க்கணும். பார்த்ததுக்கு அடுத்தது வந்து மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்மாவை பார்க்கணும். அநாகத சக்கரம் ஆக்டிவ் ஆகக்கூடிய இடமே அதுதான். மார்பை பார்க்கும்போது தான் உங்களுக்குள்ள அந்த கோயிலுக்குள்ள போன பிராப்த பலனே கிடைக்கும். அப்பதான் அப்பா என்ன அழகா இருக்கார் பெருமாள், என்ன அழகா இருக்காங்க மகாலட்சுமி, என்ன அற்புதமாக இருக்குன்னு நம்ம மனதுக்குள்ள தோணும்ல. அப்பதான் உங்க மனதுக்குள்ள ஒரு திருப்திகரமான தன்மை ஏற்படும். அதற்கு அப்புறம் வந்து மேலே இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரங்களையும் நீங்க வந்து சுதர்சன சக்கரங்களையும் சங்குகளையும் பார்க்கணும். அதற்கப்புறம் தான் பெருமாளோட அற்புதமான ஆனந்தமான பச்சை கற்பூரத்தோடு இருக்கக்கூடிய உலகத்தையே காக்கும் அந்த கண்ணை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். அதற்கப்புறம் நீங்க வெளியே வந்து உட்கார்ந்து பெருமாள் கோயில்ல எப்ப வழிபாடுகளை செஞ்சாலும் சரி, முதல்ல தீர்த்தத்தை வா கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை குடிக்கணுமே தவிர தலையில தேய்ச்சிக்க கூடாது. ஏன்னா தீர்த்தத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் சடாரி அப்படிங்கிற பெருமாளோட திருவடியை நம்ம தலையில வைப்பாங்க. நீங்க நிறைய பேர் தீர்த்தத்தை குடிச்சிட்டு தலையில தேய்ப்பீங்க, எச்சில் ஆயிடும். எச்சில் ஆனதை போய் அவங்க வைப்பாங்க, அடுத்தடுத்த ஆளுக்கு அவங்க வைப்பாங்க. அதனால பெருமாளோட திருவடியில நம்ம எச்சில் கொடுக்கலாமா? தவறு. அதனால் எப்போதுமே அந்த துளசியும் பச்சை கற்பூரம் கலந்த துளசி தீர்த்தத்தை ஆத்மார்த்தமாக நீங்க குடிக்கணும். குடிச்சு அந்த துளசியோட தன்மையை உடம்புக்குள்ள போக போக நீங்க உணரணும். தலையில தேய்க்க கூடாது. அவங்க அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கக்கூடிய ஆசையை வாங்கிட்டு கோயில்ல ஒரு இடத்துல உட்கார்ந்து பெருமாளை எப்படி கண்ணால பார்த்தீங்களோ அதை கண்ணை மூடி உங்களுக்குள்ள கண்ணால பார்த்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை அநாகத சக்கரத்தை மனதார நினைச்சிட்டு நீங்க மௌனமாக மனசுக்குள்ள சொல்லணும். ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுவது, ஐம்பத்தி ஒரு முறை சொல்லுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு முன்னே அந்த பெருமாள் அகத்திலும் புறத்திலும் அருளை தருவதை நீங்கள் உணர முடியும். இப்ப நான் சொல்லும் போதும் கூட எனக்கு, நான் இது ஒரு பதிவாகத்தான், ஒரு வீடியோ தகவலாகத்தான் கொடுக்குறேன். ஆனால் சொல்லும் போது எனக்கு ஏதோ ஒரு நல்ல நேர்மறை எனர்ஜி வருவதை, ஒரு தேவதையோட அருள் கிடைப்பதை, கருடாழ்வாரோட ரக்கையை விரிச்ச ஒரு காத்து வரக்கூடிய உணர்வையும் கூட என்னால் உணர முடியுது. கோடி நன்றி அவ பெருமாளுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு அதற்கப்புறம் பெருமாள் கோயிலில் நீங்க பெருமாளுக்குரிய சில மந்திரங்களை சொல்லலாம், அல்லது மகாலட்சுமி அஷ்டகத்தை, கனகதார சோஸ்திரத்தை படிச்சுட்டு அதற்கப்புறம் துளசியையும் கொடுக்கக்கூடிய கற்கண்டையும் சாப்பிட்டுட்டு கோயிலை சுத்தி வந்துட்டு கடைசியா கொடிமரத்துக்கு கீழே சாஸ்தாங்கமா நீயே எல்லாம், என்னை வர வைத்ததும் நீங்களே, என்னை வாழ வைப்பதும் நீங்களே, என்னை வளர வைப்பதும் நீங்களேன்னு சரணாகதி ஆயிட்டு வீட்டுக்கு வாருங்கள். ஸோ இந்த வழிமுறையில நீங்கள் பெருமாள் கோயில தரிசனம் செய்வது உத்தமம். பெருமாள் பக்கத்துல போய் கண்ணை மூடி எப்பவுமே பிரார்த்தனை செய்யாதீங்க, ஏன்னா டக்குன்னு அனுப்பிடுவாங்க. நம்ம திருப்பதி அதற்கு உதாரணமா சொல்லலாம். கோயிலுக்கு போகுவதே அங்க இருக்கக்கூடிய சக்தி மிக்க தெய்வ உருவ சிலைகளை பார்த்து எப்பேற்பட்ட அழகா இருக்கீங்க, எப்பேற்பட்ட ஆற்றலோட இருக்கீங்க, எப்பேற்பட்ட ஆகர்ஷணத்தோட இருக்கீங்க, அதுல ஒரு துளி எனக்கும் வரட்டும், என் மீது விழட்டும் என்று வேண்டக்கூடியதுதான். ஸோ ஆதலால் கோயில்ல போய் எப்போதுமே கண் திறந்து அங்க இருக்கக்கூடிய கலைநயமிக்க விஷயங்களை பார்ப்பதும், அங்க நடக்கக்கூடிய உபசாரங்களை பார்ப்பதும், அங்க காமிக்கக்கூடிய ஜோதி ஒளியை காமிப்பதும், அங்க கொடுக்கக்கூடிய ச பிரசாதத்தை உணர்ந்து உண்ணுவதும், அங்கு கிடைக்கக்கூடிய வாசத்தை அரோமாவாக உணர்வதும், அங்கு கே- கேட்கக்கூடிய சப்தத்தை ஒளிய உங்களுக்குள்ள உணர்வதும் தான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணும். அதனால கோயிலுக்கு போனா முழு பலனும் பயனும் நமக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இதை பதிவு செஞ்சிருக்கேன். பெருமாளோட அருளோட இனிமேல் நீங்க பெருமாள் கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி வழிபட்டு பாருங்க, வழிபாடு செஞ்சு பாருங்க. நான் இப்படித்தான் வழிபாடுகளை செய்யறேன். அதனால எனக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கேன். நீங்களும் இதைய கடைபிடியுங்கள். ஸோ இது யார் இதை கடைபிடிக்க போறீங்க? பெருமாளேன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இந்த வழிமுறையை கடைபிடிக்கட்டும். அனைவருக்கும் எல்லாம் வல்ல பெருமாளின் முழு அருளும் ஆனந்தமும் முழுமையாய் கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயண.